உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இந்த பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டு விட்டது. இந்த பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் புதிய புதிய நடைமுறைகள் அல்லது புதிய புதிய விஷயங்கள் நடைமுறைக்கு வருகிறது. அதாவது இந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு பாடசாலைக்கு பிள்ளைகள் போகவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் பிரான்ஸில் நீங்கள் 30,000 வரை, 30,000 ஈரோ வரை வந்து பார்த்தீங்க சொன்னால் கட்ட வேண்டிய அல்ல செலுத்த வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறீங்க அப்படின்ற விஷயம் வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியை உண்டு பண்ணி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கும். எங்களுடைய சகோதர சகோதரிகள், உங்களுடைய பிள்ளைகள் சிறுவர்களாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம், பாடசாலைக்கு அனுப்புவீங்க, உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரிகின்ற பட்சத்தில் கடந்து போங்க. தெரியாதவங்க இந்த வீடியோவை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க, ஞாபகம் வச்சு கொள்ளுங்க. இந்த விஷயம் நான் தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அந்த விஷயங்கள் மட்டுமில்லாமல் உங்களுக்கு யாருக்காவது புதிதாக இந்த விடயங்கள் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை நீங்கள் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வந்து புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே இந்த கடந்த திங்கட்கிழமை வந்து பிரான்ஸின்ற எல்லா பாடசாலைகளும் ஆரம்பிக்கப்பட்டு விட்டன. அது மட்டும் இல்லாமல் விடுமுறைகள் முடிந்து ஒரு சாரார் வந்து விட்டார்கள், இன்னும் ஒரு சாரார் வரவில்லை. போகின்ற பொழுது 10 நாட்கள் பின்னுக்கு லீவ் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, 10 நாட்கள் முன்னுக்கு லீவ் போட்டுட்டு போயிருப்பாங்க பிள்ளைகளுக்கு. இப்படியான விஷயங்கள் வந்து எல்லாமே இருக்குது. இதனை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கான கொடுப்பனவுகள் எல்லாமே நிறைய விஷயங்கள், என்ன மாதிரியான கொடுப்பனவுகள் எல்லாமே நாம் வந்து ஏற்கனவே நாம் வந்து என்னுடைய வீடியோவில் உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். முடிஞ்சவரை என்னுடைய அந்த வீடியோ தேடி பார்க்காதவர்கள் போய் பார்க்கலாம். பிள்ளைகளுடைய கொடுப்பனவுகள் எவ்வளவு அதிகரிக்கப்பட்டிருக்கு, நீங்கள் என்னென்ன கொடுப்பனவுகள் வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்றத வந்து நீங்கள் என்னுடைய சேனலில் வந்து அந்த வீடியோ இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பள்ளிக்கூடங்கள் வந்து திறந்தாச்சு. இந்த பள்ளிக்கூடங்கள் திறக்கின்ற பொழுது எங்களுடைய தமிழ் பிள்ளைகளோ அல்லது வந்து இங்கே பிரெஞ்சு மொழி பேசுகின்ற பிள்ளைகளோ அடிக்கடி பாடசாலைகளில் லீவ் எடுப்பாங்க. இந்த லீவுகள் எடுப்பதனால பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வந்து இப்போ உருவாகி இருக்கிறது பிரான்ஸ். என்னன்னு சொன்னால் பிள்ளைகள் சரியாக படிக்க வேண்டும், பிள்ளைகளுக்கு கல்வி சரியான வகையில் புகுத்தப்பட வேண்டும் அப்படின்றது வந்து பிரான்ஸ் அரசாங்கத்தினுடைய ஒரு திட்டமாக இருக்கிறது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமையில இருந்து புதிய ஒரு பிரச்சனை எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் உருவாகி இருக்கிறது அப்படின்றது வந்து இப்போ கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதாவது பிள்ளைகள் என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ள போகிறார்கள், அல்லது இந்த பெற்றோர் சட்ட நடவடிக்கைகளுக்கு உள்ளாக்கப்படுகின்ற பொழுது எவ்வளவு பணம் தண்ட பணமாக கட்டப் போகிறார்கள் அப்படின்னு சொல்ற விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவில் முழுமையாக நான் சொல்ல போகிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பள்ளிக்கூடம் தொடங்கி பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளோ 2 நாளோ அல்லது சில நாட்கள் பள்ளிக்கூடம் வரவில்லை அப்படி என்று சொல்லி சொன்னால், அல்லது வந்து பிள்ளைகள் வந்து என்ன காரணத்துக்காக பாடசாலைக்கு வரவில்லை அப்படின்ற சரியான வகையில் வந்து பாடசாலைக்கு நிரூபிக்காத பட்சத்தில் வந்து சட்டத்தினூடாக பிள்ளையை இறுக்குவதற்காக பிரான்ஸ் அரசாங்கம் முடிவெடுத்திருக்கிறது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா 3 வயசு பிள்ளை பள்ளிக்கூடம் போகல அப்படின்ற பொழுது முதலாவதாக என்ன செய்வாங்கன்னு சொன்னால், 2019ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்டத்தின்படி 3 வயசுலேருந்து 16 வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வி அப்படின்றது வந்து நிச்சயமாக தேவையான ஒரு விஷயமா இருக்குது. அந்த வகையில் வந்து 16 வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் இங்கே சட்டத்தில் வந்து இருக்கப்படுகிறது அப்படின்றதான் வந்து இங்கே பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் என்னென்ன காரணங்களுக்காக அவர்கள் வந்து பிரான்ஸில் வந்து கல்விகளுக்கு போகவில்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னென்ன காரணங்களுக்காக லீவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சில காரணங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையினுடைய உடல் நலக்குறைவுக்கு வந்து மருத்துவரிடமிருந்து மருத்துவ சான்றிதழ் எடுக்க வேண்டும். ஆனால் மருத்துவ சான்றிதழ் வந்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எப்படி எடுக்கின்றது சம்பந்தமாக நீங்கள் அதில் போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நெருங்கிய உறவினர் ஒருவருடைய துக்க நிகழ்வுக்காக விடுப்பு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி, முக்கியமான குடும்ப நிகழ்வுகள், ஒரு திருமணம் அல்லது எதிர்பாராத விதமாக குடும்ப சூழல் போன்ற தவிர்க்க முடியாத காரணங்களுக்காகவும் ஒரு பிள்ளை வந்து பாடசாலை வரவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி கட்டுப்பாட்டை மீறிய சூழலாக சொல்லப்படுவது வானிலை அல்லது வந்து போக்குவரத்து வேலை நிறுத்தம் காரணமாக பள்ளிக்கு வர முடியாத நிலைமை அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை வந்து ஏற்றுக்கொள்கிறதுக்கு பாடசாலை நிர்வாகம் தயாராக இருக்கிறது. அதே மாதிரி பிள்ளைகளினுடைய பங்களிப்பு அல்லது தேவைப்படும் நிகழ்வுகள், ஒரு அதிகாரபூர்வமான போட்டி அல்லது தேர்வு போன்ற முக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்க வேண்டி இருந்தால் அதுக்காக பிள்ளை வந்து லீவ் எடுத்திருக்கலாம். இந்த காரணங்களை தவிர்த்து வேறு எந்த காரணங்களுக்காகவும் லீவ் எடுக்கப்பட்டிருந்தால் நியாயப்படுத்தப்படாத விடுப்பு என கருதப்பட்டு உங்கள் மீது, பெற்றோர் மீதும் பிள்ளைகள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவதாக சொல்லப்பட்டிருக்கிற காரணம் என்னன்னு சொன்னால், பள்ளிக்கூடம் அதாவது வந்து 3 வயசுலேருந்து 10 வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு வந்து முதலாவதாக பார்ப்போம். முதல் கட்டமாக உங்கள் பிள்ளைகள் வந்து ஒரு நாள் பள்ளிக்கு வரவில்லை என்றாலும் பள்ளி நிர்வாகம் உங்களை தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டு காரணத்தை கேட்கும். தயவு செய்து பெற்றோர்கள் பள்ளிக்கூடங்களுடைய தொலைபேசி நம்பரை வந்து உங்களுடைய தொலைபேசியில் சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அடித்தா நீங்கள் ஆன்சர் பண்ணணும், இல்லாட்டி அவங்க வந்து வாய்ஸ் மெசேஜ் விட்டுருப்பாங்க கட்டாயம். இதில் வந்து ரெண்டாவது கட்டமாக என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், ஒரு மாசத்துல வந்து 4 அரை நாட்கள் விடுப்பு. ஒரு மாதத்துல வந்து உங்கள் குழந்தை 4 அரை நாட்கள், அதாவது வந்து 2 முழு நாட்கள் பள்ளிக்கு வரவில்லை அப்படின்ற பட்சத்தில் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் பிற கல்வி ஆலோசகர்கள் உள்ளடக்கிய கல்விக்குழுவை கூட்டுவாங்க. அதில் வந்து குழந்தை வராத காரணத்தை ஆராய்ந்து சிக்கலை தீர்ப்பதற்கு உங்களுக்கு உதவ ஒரு பிராயத்த திட்டம் வந்து வகுக்கப்படும். இந்த திட்டம் ஒரு ஆவணத்தில் எழுதப்பட்டு அதில் நீங்களும் வந்து கையொப்பம் இடுவீங்க. கையொப்பம் இடுவது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வகுப்பாசிரியர் அது சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பார். இதில் வந்து மூன்றாவது கட்டமாக சொல்லப்படுகிறது என்னன்னு சொன்னால் 10 அரை நாள் விடுப்பு, அதாவது வந்து 5 நாள் இந்த நிலைமையில வந்து நடக்கின்ற பட்சத்தில் வந்து குறிப்பிட்ட பாடசாலையினுடைய தலைமை ஆசிரியர் உங்களை மீண்டும் கூட்டத்துக்கு அழைப்பார். அப்பொழுது குழந்தைக்கு உதவுவதற்காக ஒரு வலுவான திட்டம் ஒப்பந்த வடிவத்தில் வந்து கண்ட்ராக்டராக வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லி கல்வி அமைச்சகத்தினுடைய மண்டல இயக்குனர் அப்படின்னு சொல்றது டீன், பாடசாலையினுடைய டீன் அவருக்கு தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த நடுநிலை மற்றும் உயர்நிலை பள்ளி மாணவர்கள் 11 வயதுக்கு மேலே இருக்கிறவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கும் இதே மாதிரி பாடசாலை வராவிட்டால் பள்ளியினுடைய முதன்மை ஆலோசகராக இருக்கிற சிபிஇ உடனடியாக மாணவனை அழைத்து வந்து பிள்ளையை வந்து கூப்பிட்டு ஏசுவாங்க, அல்லது அவருக்கு வந்து ஒரு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அது பிள்ளை வந்து ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் வந்து இந்த காரணங்கள் எல்லாரும் சொல்லுகின்ற போது அது ஏற்றுக்கொள்ள முடியாத பட்சத்தில் வந்து அல்லது வந்து தகவல்கள் கொடுக்கின்ற தகவல்கள் வந்து தவறாக நாங்கள் உள்ள சொல்கிறது போல அம்மம்மா வந்து 100 தரம் சேர்த்துட்டாங்க, இல்லை பாட்டி 100 தரம் சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பொய் சொல்கின்ற நேரத்தில் வந்து பாடசாலை டீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூப்பிட்டு அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அதிகாரப்பூர்வமாக எச்சரிக்கை கடிதத்தை அனுப்புவார். அதில் வந்து நீங்கள் சட்ட ரீதியாக தண்டனைகளையும் உங்களுக்கு உதவ இருக்கும் சட்ட ஆலோசனை மையங்கள் பற்றியும் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். இதில் மூன்றாவது விஷயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் 4 அரை நாட்கள் விடுபடுத்திருந்தால் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் நேராக வந்து உங்களை வந்து அழைச்சி உங்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கடமைகளை வந்து நினைவுபடுத்துவார். நீங்கள் என்னென்ன செய்யணும், பிள்ளைகளை வந்து எப்படி தண்டணும் அப்படின்ற விஷயத்தை வந்து நினைவுபடுத்துவார். உங்களுடைய பிள்ளைக்கு வந்து உதவ என்னென்ன திட்டங்கள் உள்ளன என்பதை பற்றியும் வந்து அவர் வந்து உங்களுக்கு வந்து சொல்லுவார். இதில் வந்து 10 நாட்கள் விடுப்பு எடுக்கின்ற பட்சத்தில் வந்து அல்லது வந்து 10 அரை நாட்களை தாண்டி இருக்கின்ற பட்சத்தில் வந்து மீண்டும் ஒரு கூட்டம் உங்களையும் வைத்து கொண்டு நடத்தப்பட்டு அங்கு வந்து ஒரு கண்ட்ராக்ட் ஒப்பந்தம் வந்து உருவாக்கப்பட்டு அந்த ஒப்பந்தத்தை கண்காணிக்க பொறுப்பாசிரியர் நியமிக்கப்பட்டு பாடசாலை டீனுக்கு வந்து அனுப்பப்படும். இது வந்து தொடர்ந்து வருகையின்மையின் அல்ல இறுதி விளைவுகளாக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பள்ளி நிர்வாகம், அதே மாதிரி கல்வி நிர்வாகம் இத்தனை நடவடிக்கைகள் எடுத்தும் தொடர்ந்து பிள்ளை வந்து பள்ளிக்கூடத்துக்கு வராமல் இருந்தால் விளைவுகள் மோசமாக இருக்கும். என்ன நடக்க போகிறதுன்னு சொன்னால் அரச வழக்கறிஞரிடம் வந்து புகார் போகும். அதுக்கப்புறமாக இந்த விஷயத்தை வந்து அரச வழக்கறிஞர் கொண்டு சொல்வர் வந்து சட்ட ரீதியாக, அதன் பிறகு ஒரு நீதிமன்ற பிரச்சனையாக இது வந்து மாறும் அப்படின்னு சொல்லி. சரி, இப்படி இருக்கின்ற நேரத்தில் இதற்கான அபராதம் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. ஏற்கனவே பிள்ளை பாடசாலைக்கு வரவில்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து 135 ஈரோ தண்டப்பணம் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லப்பட்டது. ஆனால் இதுவரைக்கும் அந்த தண்டப்பணம் அறவிடப்பட்ட மாதிரி தெரியவில்லை. ஆனால் இப்போ வந்து சொல்லப்படுறது, உங்களுடைய பிள்ளையை நீங்கள் பாடசாலைக்கு அனுப்ப தவறினால் 750 ஈரோ தண்டப்பணம் விதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் சிறை தண்டனை மற்றும் பெரும் அபராதம் அப்படின்ற விஷயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பெரும் அபராதத்தில் வந்து உங்கள் அலட்சியத்தால் உங்களுடைய குழந்தையினுடைய கல்வி கடுமையாக பாதிக்கப்படுகிறது அப்படி என்று சொல்லி கருதுகின்ற பட்சத்தில், அப்படின்னு கணவன் மனைவி சண்டை, நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒரு பிள்ளையை வந்து அனுப்பலை, பிள்ளையினுடைய கல்வி பாதிக்கப்படுது, நாங்கள் டிவோர்ஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னுலாம் நீங்கள் யோசிச்சு கொண்டிருக்கின்ற நேரத்தில் வந்து இப்படி 10 நாளுக்கு மேலே போச்சுன்னு சொன்னால் பெற்றோருக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 30,000 ஈரோ அபராதமும் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சட்டத்தில் இடம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மிக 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 அவதானம். பிரான்ஸில் இந்த பாடசாலை சிறுவர்கள் அண்மை காலங்களாக ஒரு சில விபரீதமான செயற்பாடுகள் செய்வது அல்லது வன்முறையான செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கு வந்து காரணம் பெற்றோர் வந்து பிள்ளைகளை சரியான வகையில் வழிநடத்தலை அப்படின்ற ஒரு காரணம் சொல்லப்படுறது. அதன் விளைவுகள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சட்ட இறுக்கத்தில் வந்திருக்கு. மறக்காதீங்கோ, பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகலை அப்படின்னு சொன்னால் 2 ஆண்டு சிறை தண்டனை, 750 ரூபாயிலிருந்து 30,000 வரைக்கும் உங்கள் மீது தண்டப்பணம் விதிப்பதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது. சட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மிக மிக அவதானமாக இருங்க. பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகலைன்னு சொன்னால் என்ன காரணத்துக்காக பள்ளிக்கூடம் போகல அப்படின்னு சொல்லி என்னவாக இருந்தாலும் சரி, சிறிய வருத்தமாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் என்னென்ன காரணங்களுக்காக பள்ளிக்கூடம் போகாம நிற்கலாம்னு சொல்லி, அந்த காரணங்களை தவிர்த்து வேறு ஏதாவது காரணங்கள் சொல்லி பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகலை அப்படின்னு சொன்னால் பிடிச்சி எப்படி ஆகுது கலைச்சி விட்டுருங்க. அதுக்காண்டி அடித்து குத்தி தண்டிங்கன்னு சொன்னால் அது வேறு போலீஸ் கேஸ் ஆயிடும். அதிலே மிக அவதானமாக இருங்க. முடிஞ்ச வரை அன்பா பாசமாக சொல்லி அனுப்ப பாருங்க. வீட்டை வந்து பிள்ளைகளை எந்த காரணத்தை கொண்டும் வச்சிருக்காங்க. பள்ளிகளை வந்து படிப்பதற்கு அனுப்பிங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனையை இலகுவாக தீர்க்கலாம். இதை முடிஞ்ச வரை இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணாட்டியும் பரவாயில்ல, மற்றவர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. புதுசாக சேனலில் வர்றவங்க இப்படியான விஷயங்கள் நான் தொடர்ந்து முடிஞ்ச தர பார்க்குறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இப்படியான விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.